Hello friends, welcome to So Happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அருமையான நம்மளுடைய காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி காளான் வாங்கிட்டு வந்துடுங்க. காளான் வந்து நான் இன்றைக்கி பட்டன் காளான் எடுத்திருக்கேங்க. ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி மூணு பேக்கெட் எடுத்திருக்கேன். ஏன்னா இது கா இது காளான் வந்து வெந்து வந்த பிறகு சுருங்கிடும். அதனால் காளான் போட்டிருக்கிறதே எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நான் மூணு பேக்கெட்டு இருக்கட்டும் அப்படின்றதுனால நான் மூணு பேக்கெட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இது மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜஸ்ட் ஒரு கத்தி இருந்ததுன்னா போதும். இந்த மாதிரி லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா தோல் அப்படியே ரிமூவ் பண்ணி விட்டு வந்துடும். மேலே இருக்கிற அந்த தோல் வந்து லைட்டாக அப்படியே பிரிஞ்சு பாருங்கள், நம்மளுக்கு ஒயிட்டாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஈஸியாக க க்ளீன் பண்ணிடலாம். மேலே இருக்கிற அந்த காம்பை லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. இப்போ இன்னொன்று நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாக குயிக்காக க்ளீன் பண்ணிடலாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. கையில் நெகர்ந்ததுன்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். என்கிட்ட கையில் நெகர்ந்ததுனால நான் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கிறேன் கத்தி வச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக எல்லாத்தையும் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இவ்வளோ தாங்க கிடச்சிச்சு எனக்கு மூணு பேக்கெட்டுக்கும் இந்த அளவுக்கு தான். பார்க்குறதுக்கே பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு பிளேட்டில் இவ்வளோ தான் கிடச்சிச்சு. இப்போ இது வந்து உள்ள நடுவில் செதில் மாதிரி இருக்குது, கவலைப்பட வேண்டாம், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே சேர்த்திக்கோங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பெருசாக இருந்தால் மூணு பீஸ் போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையானது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதெல்லாம் கா வெந்து வந்த பிறகு சுருங்கிடணும்னால நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வாங்க கிரேவி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இப்போ வாங்க முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இது எல்லாத்தையும் வதக்க போகிறோம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்ட பிறகு சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெருங்காயம் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க, குயிக்காக வதங்கிரும். நல்லா வதங்கின ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வறுப்ப வதங்கினா போதும். இப்போ ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதை நல்லா ஆறி வந்துருச்சு. இதை ஆற வச்சதை ஒரு மிக்சி ஜார் எடுத்து சேர்த்துருங்க. இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம காளான் கிரேவி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் ஒன்று ரொம்ப பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து அந்த மசாலாவில் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையோட நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி அதாவது தனியாத்தூள், மல்லித்தூள் சொல்லுவாங்க, ரெண்டு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மசாலா நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மசாலா கொஞ்சம் பச்சை வாசம் போகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அது கொதிச்சு வரட்டும். தண்ணி சுண்டி வரும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்துன தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா வதக்கி அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் சேர்த்திக்கிட்டேன். இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் காளான் வந்து நம்ம கழுவிட்டு எடுத்துடலாம். எப்படி கழுவ போகிறோன்னா, ஒரு சுட தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் லைட்டாக ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே க்ளீன் பண்ண காளான் தான் இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை சுட தண்ணியை வச்சு அந்த சுட தண்ணியில் ஒரு தடவை வாஷ் பண்ணால் போதும். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுட தண்ணி சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பச்சை தண்ணியில் கூட நீங்கள் கழுவிக்கலாம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த காளானை வந்து இந்த மசாலாவோட சேர்த்திடலாங்க. பாருங்கள், மசாலா வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்த்தலை, இந்த அளவு கரெக்டாக இருக்குது. ஏற்கனவே தண்ணி சேர்த்துன தண்ணியை ஓரளவுக்கு பார்க்கும்போது இப்படி இருக்கும் திக்னஸாக. அதுக்கப்புறம் பாருங்கள் இலகுன தன்மை ஆகிடும். காளான்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாருங்கள், காளான் சேர்த்த பிறகு தண்ணி வந்து இலகுன தன்மை மாதிரி ஆயிடுச்சு மசாலா. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சுருந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் பாருங்கள், தண்ணி வந்து பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி வந்து அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கா வெந்து வந்துடும் காளான்னு. இது கூட நான் ஒரு பெரிய சைஸில் வே உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் இது கூட சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், நான் ஸ்கிப் பண்ணிடலாம். உப்பு ப காரம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்திக்கிறேன். காரம்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகு எல்லாம் சேர்த்திருக்கோம், அதுலேருந்து காரமே போதுமான அளவு இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா மேலாக்க பிரிஞ்சு வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடி மெதுவாக கிளறி பாருங்கள், ஒன்றும் அடி பிடிக்கல எனக்கு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு கிளறி விட்டுட்டு சுட சுட பரிமாறலாம். நான் இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தாங்க இந்த காளான் கிரேவி செஞ்சுருக்கேன். நீங்கள் சுட சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அருமையான சைட் டிஷ்ஷுங்க.
அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு சைவ கிரேவி, காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.